அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நன்மைகளை அதிக அளவில் சம்பாதித்து கொள்ளக்கூடிய, இன்னும் இந்த நன்மையின் பரக்கத்தால் நம்மோட தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு சிறந்த நபியவர்கள் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த எல்லா அமல்களுமே இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையுமே பூர்த்தியாக்கி தரக்கூடியது தான். எனவே நம்ம அந்த அமல்களை ரொம்ப ஆர்வத்தோடவும் ஈமானோடவும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா ஒரு சின்ன அமல் போதும் நம்ம சொர்க்கவாசியாக மாறுறதுக்கு. ஒரு சின்ன அமல் போதும் இந்த உலகத்திலையும் நம்ம ஒரு சொர்க்கவாசியை போல வாழ்கிறதுக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சூரியன் உதயமாகுவதற்கு முன்னாடி, அதாவது ஃபஜ்ருடைய வேளையில் அல்லது தஹஜ்ஜத்தினுடைய வேளையில் நீங்கள் இதை முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அன்றைக்கே உங்களோட தேவையை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். இதை நம்பிக்கையோட ஈமானோட ஓதுங்க, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அந்த அளவு ஒரே நாளில் உங்களோட பெரிய தேவையை அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தந்துடுவான். இது நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு சிறிய அமல் தான். அதாவது புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவங்க கூட இந்த அமலை செஞ்சிடலாம். ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான். இதை நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், ஸ்க்ரீன்லேயே நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா இது நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை ஒரு நாளும் ஓதாமல் விட்டுறாதீங்க அப்படின்னு எச்சரிக்கை செய்து கற்றுக் கொடுத்த அற்புதமான ஒரு அமல். இந்த ஒரு அமலை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக கற்றுக் கொடுக்குறாங்க. எப்படி அப்படின்னா, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட சொல்கிறாங்க, அலியே, இந்த அமலை நீங்கள் செய்யாமல் ஒரு நாளையும் நீங்கள் கடக்கக்கூடாது, இந்த அமலை செய்யாமல் நீங்கள் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யா ரசூலுல்லாஹ், அப்படி என்ன அமல் சொல்லி கொடுங்க, நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக கேட்குறாங்க. அப்போதான் நமது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அலியே, ஒரு நாளில் நீங்கள் முழு குரானையும் ஓதாமல் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மனதுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இது எப்படி முடியும், ஒரு நாளில் குரானை ஓதாமல் தூங்கக்கூடாது அப்படின்னா இரவு பூரா ஓதுனா கூட ஒரு குரானை ஓதி முடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி மனசில் நினைக்கிறாங்க. இரண்டாவதாக சொல்கிறாங்க, 4000 திர்ஹம் சதக்கா கொடுக்காம நீங்கள் தூங்கவே கூடாது ஒவ்வொரு நாளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இது சுத்தமாக முடியாது நம்மால். ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சம்பாதிக்கிறதே வெறும் 4 திர்ஹம் தான். இதில் எப்படி 4000 திர்ஹம் சதக்கா கொடுக்கறது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. மூணாவதாக நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அலியே, ஒவ்வொரு நாளும் நீங்கள் காபாவை தவாபு செய்யாமல் தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மனதுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, இது நிச்சயமாக முடியாது. ஏன்னா இவங்க இருக்கிறது மதீனாவில் இருக்காங்க, எப்படி நம்ம போயிட்டு வர்றது? ஒரு நாளில் போயிட்டு திரும்ப கூட வர முடியாது. அப்படி இருக்கும்போது எப்படி காபாவை தவாபு செய்துட்டு நம்ம தூங்க முடியும் அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அடுத்தது நான்காவதாக ரசூல்லா சொல்கிறாங்க, அலியே, சொர்க்கத்தில் உங்களுடைய இடத்தை பார்க்காம நீங்கள் தூங்கவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மனதுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, அது எப்படி முடியும்? அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தில் எப்படிப்பட்ட இடத்த கொடுப்பான், முதல்ல கொடுப்பானா மாட்டானா அப்படின்னே நமக்கு தெரியாது. அந்த இடத்த பார்த்துட்டு நம்ம எப்படி தூங்குறது அப்படின்னு சொல்லி மனதுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அடுத்தது ஐந்தாவதாக ரசூல்லா சொல்கிறாங்க, அலியே, உங்களோட எதிரிகள் அனைவரையுமே நீங்கள் கொன்னுட்டு தான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூல்லா கிட்டேயே சொல்லிட்டாங்க, யா ரசூல்லா, இது என்னால் முடியவே முடியாது, நீங்கள் சொல்கிற இந்த விஷயத்த கண்டிப்பாக என்னால் செய்ய முடியாது, இதில் இருக்கிற எதையுமே என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே ரசூல்லா சொல்கிறாங்க, நிச்சயம் உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமலை கற்றுக் கொடுக்குறாங்க. அலியே, சூரா இஹ்லாஸை 3 முறை நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா முழு குரானை ஓதி முடித்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சூறாவை ஓதாமல் நீங்கள் தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ ஒரு சிறப்பு பார்த்தீங்களா? ரொம்ப இலகுவான ஒரு அமல். இதற்கு எவ்வளோ ஒரு சிறப்பு கிடைக்குது. நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த எல்லா அமல்களுமே இலகுவானது, இன்னும் நன்மைகளை அதிக அளவு சம்பாதித்து கொள்ளக்கூடியது தான். அடுத்தது ரசூல்லா சொல்கிறாங்க, சூரா ஃபாத்திஹாவை 4 முறை தினமும் ஓதாமல் நீங்கள் தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா 4 முறை சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா 4000 திர்ஹம் சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறப்பு பாருங்க. அடுத்தது மூன்றாவதாக சொல்கிறாங்க, கலிமா தௌஹீதை நீங்கள் 10 முறை ஓதாமல் நீங்கள் தூங்க வேண்டாம். இதை நீங்கள் 10 முறை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கஅபாவை தவாபு செய்த நன்மையை அல்லாஹ் கொடுத்துட்றான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ். எவ்வளோ ஒரு சிறப்பு பாருங்க. இந்த கலிமா தௌஹீதை எந்த நிலையில் ஓதினாலும் நமக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கும். அடுத்தது நான்காவதாக லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த திக்ரை தினமும் 10 முறை நீங்கள் ஓதாமல் தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்காக ஒரு இடத்தை ஒதுக்கி வைக்கிறானா. எவ்வளவு சிறப்பு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த நன்மைக்காகவாவது இந்த திக்ரை நம்ம ஒரு நாளில் நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இடங்களையே நமக்கு சொந்தமாக்கிக்கணும், அதெல்லாமே நமக்கு சொந்தமான ஒரு இடமா இருக்கணும், வீடாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் அல்லாஹ் சொர்க்கத்தில் நமக்கு ஒரு இடத்தை கொடுக்குறான் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். கண்டிப்பாக நம்ம இதற்காகவாவது நம்ம இந்த லாஹவுல வலாக்குவத்தை அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். அடுத்தது ஐந்தாவதாக நமது ரசூல்லா சொல்கிறாங்க, அலியே, இஸ்திக்ஃபாரை நீங்கள் 10 முறை ஓதாமல் ஒரு நாளும் நீங்கள் தூங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நம்மோட எதிரிகளை நம்ம கொல்றதுக்கு சமம். அதாவது ஷைத்தான் இருக்கான் இல்லையா, அவன் தன்னோட தலையில் மண்ணை வாரி போட்டுக்குவானாம். நாள் பூரா நம்ம கூட இருந்து பாவங்களை செய்ய தூண்டுவானாம். ஆனால் இரவுக்குள்ளே நம்ம இஸ்திக்ஃபாரை மட்டும் நம்ம ஓதிக்கிட்டோம் அப்படின்னா ஷைத்தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிறானாம். எவ்வளோ பாடுபட்டு உன்னை நான் பாவத்துக்கு இழுத்துட்டு போனேன், ஆனால் நீ அல்லாஹ்வை நாடி தௌபா செஞ்சுட்டியே அப்படின்னு சொல்லி மண்ணை வாரி போட்டுக்குவானாம். இதுதான் ரசூல்லா நமக்கு கற்றுக் கொடுத்த அற்புதமான திக்ருகள். எவ்வளவு இலகுவான திக்ரு, ஆனால் இதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்கள், எவ்வளோ நன்மைகள் இருக்குது, எத்தனை சிறந்த விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக நம்ம எல்லோருமே இந்த திக்ரை ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். என்னோடய வாழ்க்கையில் இந்த திக்ரு பல அற்புதங்களை நிகழ்த்திட்டு வருது. நான் அன்றாடம் ஓதிட்டு வர்றேன். அதுவும் லுஹாவுடைய நேரத்தில் இந்த அமலை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நீங்கள் சூரியன் உதயமாகுவதற்கு முன்னாடி இந்த ஐந்தையும் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய இரு கரங்களையும் ஏந்தி கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து அல்லாஹ்விடத்தில் உங்களோட தேவைகளை குறித்து கேளுங்க. நிச்சயம் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அன்றைக்கு இரவுக்குள்ளேயே உங்களோட தேவைகளை அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான். கண்டிப்பாக இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஏன்னா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு அமலை தான் செஞ்சுருக்கோம். ரசூல்லா சொல்லி கொடுத்த அற்புதமான அமலை தான் செஞ்சுருக்கோம். இதற்கு ஏராளமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும் இல்லையா? கண்டிப்பாக இந்த ஒரு அமலை நம்ம எல்லோருமே செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ர்கள் எப்படி நம்மோட தேவைகளை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சந்தேகிக்கவே வேணாம்.
கண்டிப்பாக இதனுடைய பரக்கத்தின் காரணமாக உங்களோட அத்தனை தேவையும் அல்லாஹ் கபூலாக்குவான். ஏன்னா சூரா இஹ்லாஸ் அப்படிங்கிறது துஆ கபூலாகக்கூடிய அம்சம். சூரா ஃபாத்திஹா அல்லாஹ்வே நேரடியாக நமக்கு வாக்குறுதி கொடுக்குறான், என்னுடைய அடியான் கேட்டதை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். மூன்றாவது கலிமா தௌஹீதை ஓதி நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். நம்ம எந்த நிலையில் ஓதினாலும் அது நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. அடுத்தது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிறது நம்மோட விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திர வார்த்தை. இன்னும் இஸ்திக்ஃபார் அப்படிங்கிறதும் நம்மோட விதியை மாற்றி நம்ம வாழ்க்கையில் அல்லாஹ் மேஜிக்கை ஏற்படுத்தி இரு உலக வாழ்வையும் நமக்கு சொர்க்க பூமியாக மாற்றி தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறப்பான விஷயங்கள் எல்லாமே இந்த 5 திக்ரில் இருக்குது. எனவே நீங்கள் சந்தேகிக்கவே வேணாம். ஒரு நாள் நீங்கள் நம்பிக்கையோடு ஓதி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னும் இந்த அமலை மட்டுமே நீங்கள் செய்துட்டு விடாதீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு நேர தொழுகையும் நீங்கள் தொழுங்க. அதற்கு பிறகு நம்ம போடக்கூடிய சிறப்பான அமல்களை எல்லாம் நீங்கள் செய்யுங்க. அப்போதான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா தொழாமல் நீங்கள் எந்த அமல் செஞ்சாலும் உங்களுக்கு பலன் கொடுக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் ரசூல்லா சொன்ன மாதிரி இந்த அமலை செய்யாமல் நம்ம யாருமே தூங்கக்கூடாது. அந்த அளவு நம்ம எல்லோருமே இந்த அமலை கடைப்பிடிக்கக்கூடியவங்களாக மாறிடணும். கண்டிப்பாக இதனால் நிறைய நன்மை நமக்கு மறுமையில் கிடைக்கும். இதனுடைய பரக்கத்தால் இவ்வுலகத்திலையும் நமக்கு நிறைய சிறப்புகளையும் பலன்களையும் அல்லாஹ் கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ருகளை அன்றாடம் ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.